தோஷமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க ஜோசியர்கள். நீங்கள் தோஷத்தை பற்றி கேட்டுட்டு இருக்கீங்க.
தோஷம்.
நிறைய ஜோசியர் இப்போ சொல்கிறாங்க தோஷங்கிறதே ஒன்றும் கிடையாது, ஜோசியர் பூரா பொய் சொல்கிறாங்க, ஏமாத்துறாங்கன்னு.
ஆ.
அப்படியெல்லாம் இல்லை. கிரகங்கள் வலிமையானது. பேசிக்கலி நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நாம் அத்தனை பேரும் சாதாரண மனிதர்கள்.
ம்.
நான் முதலே சொன்னேன், எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள், எல்லா கிரகங்களும் கெட்ட கிரகங்கள்.
ஆமா.
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு சுபாவம் இருக்கும், ஒரு ஆண் பெண். ஆனால் அவங்க ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன பண்ணுவாங்க, தன்னோட கேரக்டரை வெளியே காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க, எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
வெளில காமிச்சிருவாங்க.
இதே தான் கிரகம், இதே தான் கிரகம். இப்போ நல்லா ஒருத்தருக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு கிரகம் நல்லாவே வேலை செஞ்சிட்ருக்கும். அந்த கிரகம் அவங்க ஜாதகத்தில் மோசமாக இருக்கும், ஆனால் நல்லாவே இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த கிரகம் அது வேலையை செய்ய ஆரம்பிக்கும். இதை இவங்க அதுக்கு எக்ஸம்ஷன் நிறையா விஷயங்கள் சொல்கிறாங்க. அதுலேயும் இப்போ எல்லாம் இந்த செவ்வாய் தோஷத்துக்கு இவங்க கொடுக்குற டெஃபனிஷன்லாம் பார்த்தா நிறைய விதி சொல்லியிருக்கு, நிறைய விளக்குகள் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் செவ்வாய் தோஷமே இல்லைன்னு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் சொல்கிறாங்க. இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புள் செவ்வாய் தோஷங்கிறது ஒன்று இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. பட் நடைமுறையில் பார்த்தோம்னா செவ்வாய் செவ்வாய் தான். அதான் இப்போ சொன்னேன், மார்ஸ் is Mars தான். அது எப்பயுமே ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு கெடுபலங்களை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஆண் பெண் வாழ்க்கையில் கண்டிப்பாக அவங்க நல்லதோ கெட்டதோ அவங்க செஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் ரிசர்ச் ஓரியன்டாக பார்த்துக்கிட்டே தான் இருக்கு.